இயேசு சாத்தானை ஜெயித்து விட்டார் என்று Bible சொல்வதாக கிறிஸ்தவங்க சொல்கிறாங்க. ஆனால் Bible ஐ நீங்கள் படிச்சீங்கன்னா இயேசு சாத்தானை ஜெயிக்கல, மாறாக சாத்தான் தான் இயேசுவை ஜெயிச்சிருக்கான் அப்படிங்கிறது தெளிவாகும். எப்படின்னு பாருங்களேன். கடவுள் நரகத்தை சாத்தானுக்காக படைத்திருக்கிறார் அப்படின்னு Bible சொல்லுது. மத்தேயு இருபத்தைந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் வசனத்தில் அதை வாசிக்கிறேன் பாருங்க. அப்பொழுது இடது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து அவர், சபிக்கப்பட்டவர்களை என்னை விட்டு பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்திய அக்கினியிலே போங்கள். இந்த வசனத்தில் இயேசு கிறிஸ்து பேசுறதாக Bible சொல்லுது. என்ன சொல்றார்? ஒரு கூட்டத்தினரை பார்த்து, சபிக்கப்பட்டவர்களே என்னை விட்டு பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்திய அக்கினியிலே போங்கள். அப்போ இந்த நித்திய அக்கினின்னு சொல்லப்படுகிற அந்த நரகத்தை இயேசு கிறிஸ்துவாகிய அந்த கடவுள் எதுக்காக உருவாக்கியிருக்கார்? பிசாசுக்காக, சாத்தானுக்காகவும் சாத்தானோடு இருக்கிற தூதர்களுக்காகவும். சரியா? அப்போ அவருடைய திட்டம் என்ன? கடைசியில் அவனையும் அவனுடைய தூதர்களையும் அந்த நரகத்தில் போட்டு கொடுமைப்படுத்த போறார். இதை அவர் கடைசியை செய்வார் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்க்க தரிசனருக்கு வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் அதையும் வாசிக்கிறேன் பாருங்க. மேலும் அவர்களை மோசம் போக்கின பிசாசானவன் மிருகமும் கள்ள தீர்க்கதரிசியும் இருக்கிற இடமாகிய அக்னியும் கந்தகமுமான கடலிலே தள்ளப்பட்டான். அவர்கள் இரவும் பகலும் சதா காலங்களிலும் வாதிக்கப்படுவார்கள். அப்போ கடைசியில் இதை செய்ய போறாருன்னு சொல்லி இந்த வசனத்தில் பார்க்குறோம். இப்போ இந்த தண்டனையிலிருந்து சாத்தானால் தப்பிக்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா முடியாது. அவனுக்கு மீட்படைவதற்கு தேவன் எந்த ஒரு வழியையும் கொடுக்கல. அவன் நரகத்துக்கு தான் போவான். சரி, இப்போ அவனை மட்டும் இல்லை, மனிதர்களிலும் பலரை அவர் நரகத்துக்கு அனுப்ப போறாருன்னு Bible சொல்லுது. சரியா? இந்த நரகத்தை அவர் உருவாக்குனது சாத்தானுக்காகவும் சாத்தானோடு இருக்கிற தூதர்களுக்காகவும் தான். ஆனால் மனிதர்களையும் பெரும்பாலானவர்களை அவர் இந்த நரகத்துக்கு அனுப்ப போறாருன்னு Bible சொல்லுது. லூக்கா பன்னிரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை பாருங்க. நீங்கள் இன்னாருக்கு பயப்பட வேண்டும் என்று உங்களுக்கு காண்பிக்கிறேன், கொலை செய்த பின்பு நரகத்திலே தள்ள வல்லமையுள்ளவருக்கு பயப்படுங்கள். அப்போ தேவன் மனிதர்களையும் நரகத்துக்கு அனுப்புவார் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல சொல்றார். அவர் தான் தேவன், அவர் அனுப்புவார்னு அவரே சொல்றார். இப்போ இயேசு தான் தன்னை ஏற்றுக்கொள்ளாதவர்களை நரகத்துக்கு அனுப்ப போறார். இதுக்கும் சாத்தானுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனா ஏதோ சாத்தான் தான் மனிதர்களை நரகத்துக்கு அனுப்புறான் அப்படிங்கிறது போல Bible இல் சில வசனங்கள் இருக்கு. இதை வச்சுக்கிட்டு தான் சில கிறிஸ்தவர்கள் தேவன் யாரையும் நரகத்துக்கு அனுப்ப மாட்டார் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த வசனத்தை பாருங்க. ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். கவனிங்க, இங்க எதிராளியாகிய பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். மனிதர்களை நரகத்துக்கு அனுப்புறது தேவன், அவருக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கு. இயேசுவை யாரெல்லாம் ஏற்றுக்கலையோ அவங்க எல்லாரையும் தேவன் நரகத்துக்கு அனுப்புவார்னு Bible பல இடங்களில் சொல்லுது. அதே நேரத்தில் அவரை நீதி உள்ளவர் அன்புள்ளவர் அப்படின்னு காட்டுறதுக்காக சாத்தான் தான் தன்னோட சேர்த்து மனிதர்களை நரகத்துக்கு கொண்டு போகிறான், தேவனுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிறது போல இப்போ நம்ம வாசித்த இந்த வசனத்தில் காட்டப்பட்டிருக்கு.
அதாவது சாத்தான் தான் எவனை விழுங்கலான்னு சுற்றி திரியிறானா. அவன் எதுக்கு விழுங்கணும்னு பார்க்குறான்? தன்னோட அவங்களையும் நரகத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு. இப்போ ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தேவனுக்கு பயப்படுங்க, ஏன்னா அவர் தான் நரகத்துக்கு அனுப்புவார் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னொரு பக்கத்தில் சாத்தான் உங்களை விழுங்க பார்க்குறான், அவன் உங்களை நரகத்துக்கு அவனோட சேர்த்து கூட்டிகிட்டு போயிடுவான், ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்லி Bible எச்சரிக்குது. சரி, இப்படி சாத்தானை ஒரு ரொம்ப வல்லமை உள்ள ஒரு நபராக சித்தரித்து காமிக்குது இல்லையா Bible. இவங்கிட்ட இருந்து கடவுள் நம்மை காப்பாற்றுறாராம். இயேசு கிறிஸ்து நம்மை அவன்கிட்ட இருந்து காப்பாற்றுவார். இவனால் வஞ்சிக்கப்பட்டவர்களை அவனோட பிடியிலிருந்து விடுதலை பண்ணி நரக தண்டனையிலிருந்து தப்பிக்க வைக்கணும். இதுக்காக தான் இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு போனார். அந்த சிலுவையில வச்சு தான் சாத்தானை ஜெயிச்சார்னு Bible சொல்றதாக கிறிஸ்தவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதன் அடிப்படையில சாத்தானுடைய பிடியில் இருக்கும் மனிதர்களை சுவிசேஷத்தின் மூலமாக இயேசு விடுவிக்கிறார் அப்படின்னு Bible சொல்லுது. இரண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை பாருங்க. பிசாசானவனுடைய இச்சையின்படி செய்ய அவனால் பிடிக்கப்பட்டிருக்கிற அவர்கள் மறுபடியும் மயக்கந்தெளிந்து அவன் கண்ணிக்கு நீங்கத்தக்கதாகவும் சாந்தமாய் அவர்களுக்கு உபதேசிக்க வேண்டும். அப்போ இந்த சுவிசேஷம் அறிவிக்கிறாங்கல்ல, இது எதுக்குன்னா சாத்தானோட பிடியில சிக்கியிருக்க மனித குலத்தை, அதாவது நம்ம எல்லாம் சேர்த்து நம்ம எல்லாம் அவன் கையிலிருந்து மீட்டெடுக்கிறதுக்கு, நரகத்துக்கு போயிட்டு இருக்கிற நம்மை அவங்ககிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காகத்தான் கிறிஸ்தவர்கள் சுவிசேஷம் அறிவிக்கிறாங்க. சரியா? அப்ப தேவனால் படைக்கப்பட்ட மனிதர்களை சாத்தான் ஏமாத்தி அவனோட நரகத்துக்கு கொண்டு போறதுக்கு முயற்சி பண்றான். அவங்ககிட்ட இருந்து மனிதர்களை காப்பாற்றுறதுக்காக இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு போய் சுவிசேஷத்தின் மூலமாக அவர்களை அவனிடமிருந்து காப்பாற்றுறாரு. அதே நேரத்தில் தேவனுடைய சாயலாய் இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகி அவர்களுக்கு பிரகாசமாய் இராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன், அதாவது சாத்தான், அவர்களுடைய மனதை குருடாக்கிட்டான். அதாவது நாமெல்லாம் சுவிசேஷத்தை கேட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ரட்சிப்படைய முடியாதபடிக்கு நம்முடைய மனசையெல்லாம் சாத்தான் குருடாக்கி வச்சிருக்கானா. Bible இப்படி சொல்லுது. இந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு சாத்தானுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் இடையில. இயேசு கிறிஸ்து சாத்தானுக்காகவும் அவனுடைய தூதர்களுக்காகவும் நரகத்தை உருவாக்கியிருக்காரு. அவனை அங்கே அனுப்ப போறார். கடைசியில் அவன் தப்பிக்க முடியாது. ஆனால் அதே இடத்துக்கு மனிதர்களாகிய நம்மை அனுப்ப போறார். இப்படி ஒரு பக்கத்தில் Bible சொல்லிட்டு இன்னொரு பக்கத்தில் சாத்தான் தான் உங்களையெல்லாம் நரகத்துக்கு கூட்டிகிட்டு போக போகிறான், அவன் தான் உங்களை வஞ்சிக்கிறான், அவங்ககிட்ட ஜாக்கிரதையா இருங்கன்னு ஒரு எச்சரிக்கையும் கொடுத்து, இப்போ அந்த சாத்தானுடைய பிடியிலிருந்து நம்மை விடுவிக்கிறதுக்காக இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு போனார். அந்த சுவிசேஷத்தின் மூலமாக அவங்ககிட்ட இருந்து நம்மை விடுவிக்கிறாராம். அதே நேரத்தில் சாத்தான் என்ன பண்றான்? அந்த சுவிசேஷத்தை நாம புரிஞ்சிக்க முடியாதபடி நம்முடைய மனசை குருடாக்கி வச்சிடறான். அப்போ போராட்டம் என்னன்னு தெரியுதா? இயேசு கிறிஸ்துவுக்கும் சாத்தானுக்கும் நடக்கிற போராட்டம். இப்போ கேள்வி என்னன்னா, இந்த போராட்டத்தில் கடைசியாக யார் வெற்றி பெறுவார்? அதுதான் கேள்வி. யார் தெரியுமா? சாத்தான் தான். அதை எப்படிங்க சாத்தான் தான் வெற்றி பெறுவான்னு சொல்றீங்க? அதான் சிலுவையில் இயேசு சாத்தானை வெற்றி சிறந்து விட்டாரே, அவருடைய சுவிசேஷத்தின் மூலமாக மனிதர்களை அவனிடமிருந்து விடுவிக்கிறாரே. உண்மைதான், விடுவிக்கிறார். ஆனால் எதை வச்சு இயேசு அவனை ஜெயிச்சிட்டாருன்னு சொல்றது?
அவனிடம் உலக மனிதர்கள் அனைவரும் அடிமைகளாக இருக்கிறார்கள்னு Bible சொல்லுது. அதில் எத்தனை பேர் அவர் விடுவிக்கிறார்? ரொம்ப கொஞ்சம் பேரை தான். பெரும்பாலானவர்கள் விடுதலை அடையலை. இந்த ரெண்டாயிரம் வருஷங்களில் பெரும்பாலான மனிதர்கள் இயேசுவின் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளாமல் சாத்தானால் வஞ்சிக்கப்பட்ட நிலைமையிலேயே இறந்து விட்டார்கள். Bible படி பார்த்தா இன்றைக்கும் உலகத்தில் பெரும்பான்மையானவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை. Bible படி பார்த்தா இதுக்கு என்ன அர்த்தம்? அந்த பெரும்பான்மையான மக்கள் சாத்தானின் பிடியில தான் இருக்கிறாங்க. இனிமேலும் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு பைபிளே சொல்லுது. பரலோகத்திற்கு போகிறவர்கள் சிலர், நரகத்திற்கு போகிறவர்கள் அநேகர் அப்படின்னு பைபிளே அறிவிக்குது. அப்படின்னா யார் வெற்றி பெற்றது? இயேசு இல்லை, சாத்தான் தான். இதில் என்ன பெரிய பரிதாபம் அப்படின்னா, சாத்தான் நரகத்துக்கு கொண்டு போகிற அனைவரும் கடவுளால் படைக்கப்பட்டவர்கள். Bible படி பார்த்தா கடவுள் எந்த நோக்கத்துக்காக அவர்களை படைத்தார்? அவங்களில் கொஞ்சம் பேர் மட்டும் பரலோகத்துக்கு போகணும், பெரும்பாலானவர்கள் நரகத்துக்கு போகணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு அவர் படைச்சிருந்தா அவரை ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லலாம். ஆனால் கிறிஸ்தவங்க என்ன சொல்கிறாங்க? மனிதர்கள் அனைவரும் பரலோகம் போக வேண்டும் என்பதுதான் கடவுளின் விருப்பம், அதுதான் அவருடைய சித்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா அவருடைய சித்தம் நிறைவேறுச்சா? இல்லை, நிறைவேறலை. நிறைவேறலைங்கிறது மட்டும் இல்லை, எண்ணிக்கையின் அடிப்படையில் பார்த்தா அதிகமானவர்கள் நரகத்துக்கு தான் போகிறாங்களே தவிர பரலோகத்துக்கு இல்லை. இதனால தான் கிறிஸ்தவர்களில் கால்வினிஸ்ட் அப்படிங்கிற ஒரு பிரிவினர் கடவுள் மனிதர்களை படைக்கும் போதே குறிப்பிட்ட மனிதர்கள் மட்டும்தான் பரலோகம் போகணும் அப்படின்னு தீர்மானித்து படைச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் தெரியுமா? எல்லாரும் பரலோகம் போகணும் அப்படிங்கிற நோக்கத்தில் அவர் படைச்சாருன்னு சொன்னால் பிறகு பெரும்பாலானவர்கள் நரகத்துக்கு போவார்கள் அப்படின்னு Bible சொல்லும்போது தேவன் தோத்துட்டார் அப்படின்னு நிரூபணமாகுது. அதனால தேவனுடைய கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக அவர் படைக்கும் போதே குறைந்த அளவிலான மனிதர்கள் மட்டும்தான் பரலோகம் போகணும் அப்படிங்கிற சித்தத்தோடு படைச்சதாக சொல்கிறாங்க. இதனால தான் இந்த கால்வினிஸ்ட் என்கிற இந்த கிறிஸ்தவ பிரிவினர் இயேசு எல்லாருக்காகவும் சிலுவையில் ரத்தம் சிந்தவில்லை, அவரால் படைப்பிற்கு முன்னாலேயே தேர்ந்தெடுக்கப்பட்ட குறிப்பிட்ட மனிதர்களுக்காக மட்டும்தான் சிலுவையில் ரத்தம் சிந்தினார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஆங்கிலத்தில் LimitedAtonement அப்படின்னு பேர் கொடுத்துருக்காங்க. ஆக பைபிளின் கடவுள் ஒன்று சாத்தான்ட்ட தோத்துட்டார் அப்படின்னு ஒத்துக்கணும், அல்லது இந்த கால்வினிஸ்ட் என்கிற இந்த பிரிவினரை போல தேவன் மனிதர்களை படைக்கும் போதே அவர்களில் பெரும்பாலானவர்கள் நரகத்துக்கு போக வேண்டும் என்கிற நோக்கத்தோடு படைத்தார், அந்த வகையிலே அவர்கள் அனைவரையும் நரகத்திற்கு அனுப்பி வைத்து அவர் வெற்றி அடைந்தார் அப்படின்னு பெருமை பாராட்டிக்கணும்.